அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம். இது Kallipadi Sethupathi-யின் குரல். நெற்றிக்கண் பத்திரிகையில வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்பது டெல்டா மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அளவுல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. நெற்றிக்கண் பத்திரிகையினுடைய முகப்பு அட்டைப்படத்துல வந்திருக்கக்கூடிய செய்தியை பாருங்க. கள்ளர்களின் பிடியில் சிக்கி தவிக்கும் டெல்டா மாவட்ட அதிமுக. தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான மாவட்டங்களுள் ஒன்றான டெல்டா மாவட்டத்துல வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், மேலும் இதர பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாமே மெஜாரிட்டியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அங்க இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் மட்டுமே அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி அரசியல் லாபியை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கின்றது. கள்ளர் சமுதாயத்தினுடைய பிடியில அதிமுகவினுடைய செயல்பாடு, அதிகாரம், அங்கீகாரம் எல்லாமே அந்த டெல்டா மாவட்டங்கள்ல மொத்தமா முடங்கி இருக்கு. இதுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னாக்க, நம்மளுடைய அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் மறைந்த திரு துரைக்கண்ணு அவர்களுடைய மறைவுக்கு பிறகு டெல்டா மாவட்டத்தினுடைய ஆதிக்கம் என்பது கள்ளர்களுடைய பிடியில முழுமையா மாட்டி சிக்கி தவித்துட்டு இருக்கு. திரு துரைக்கண்ணு அவர்களுடைய மறைவுக்கு பிறகு பாபநாசத்தினுடைய சட்டமன்ற தொகுதியை அவருடைய மகனான திரு துரை சண்முக பிரபு அவர்களுக்கு ஒதுக்க வேண்டும் சொல்லிட்டு அந்த இடத்துல பெரும் குரல் என்பது வலுக்கப்படுகிறது. வேறொருவருக்கு சீட்டுன்னு சொல்லிட்டு அதிமுகவினுடைய வட்டாரத்துல தகவல் பரவ அது துரைக்கண்ணு அவர்களுடைய ஆதரவாளர்கள்ட்ட குறிப்பிட்டு சொல்லும் அப்படின்னா, வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர் துரைக்கண்ணு அவர்கள். அதிமுகவுல வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு உயரிய இடத்துக்கு போறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மலை பயணம் தான். அந்த மலை பயணத்தை உச்சத்துல அடங்கி உச்சத்துல ஏறி அமர்ந்து தன்னுடைய அரசியலை பெரிய அளவுல விரிவுரை செய்தவர் தான் துரைக்கண்ணு அவர்கள். ஆனால் அவருடைய மகனுக்கு பாபநாச பகுதியில சீட் என்பது மறுக்கப்படுகின்றது. காரணம், அங்க இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களுடைய ஆதிக்கம். ஒரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர் துரைக்கண்ணு அவர்கள் மறைந்து விட்டார். மீண்டும் அந்த வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவருடைய கை உயரக்கூடாது என்பதற்காக திட்டம் திட்டி சதி செய்யப்பட்டு அவருடைய மகனுக்கான அந்த சீட் என்பது அங்கு மறுக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சம்பந்தமே இல்லாம கும்பகோணம் சட்டமன்ற தொகுதின்றது வன்னியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய தொகுதி. சரி, அங்கேயாவது ஒரு வன்னியருக்கு சீட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழல தான் ஸ்ரீதர் வாண்டியர் அவர்களுக்கு கொடுத்தாங்க. இது குறித்து திரு ஸ்ரீதர் வாண்டியரே சொன்னார், எனக்கும் அந்த தொகுதிக்கு சம்பந்தமே கிடையாது, சிதம்பரத்துல பாமகவுடைய கூட்டம் ஒன்று நடந்தது. அதுல பேசின திரு ஸ்ரீதர் வாண்டையார் சொன்னாரு, சம்பந்தமே இல்லாம வன்னியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய தொகுதிகள்ல என்ன போயிட்டு அங்க நிக்க வச்சாங்கன்னு சொல்லிட்டு அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தினுடைய காழ்ப்புணர்ச்சியை திரு ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களே தன்னுடைய வாயால சொன்னார். இது மட்டுமா, சீட்டு மட்டும்தான் மறுக்கப்பட்டுதான் கேட்டா அது மட்டும் கிடையாது. மண்டல பிரிப்பு, அதாவது இந்த ஐடி விங்ல மண்டல பொறுப்பாளர்கள் மண்டல மண்டலமா பிரிச்சு அவர்களுடைய தொழில்நுட்ப பிரிவு அணியை வச்சிருந்தாங்க. அதுல பார்த்தோம்னா இந்த 3 பேர் தான் திருச்சி மண்டலத்தினுடைய மிக முக்கியமான பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டிருந்தார்கள். முதல்ல வினுபாலன் அவர்கள், இரண்டாவது ராஜராஜ சோழன் அவர்கள் இவர், மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னாக்க அருண்குமார் அவர்கள், NRK Arunkumar அவர்கள். இந்த 2 பேருமே, இந்த 3 பேரும் தான், ஆனா பொறுப்புல உள்ளவங்க இந்த 2 பேரு, இந்த 2 பேருமே கள்ளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஒருத்தர் மட்டும்தான் ஸ்பெக்ஸ் போட்டிருக்கக்கூடிய திரு அருண்குமார் மட்டும்தான் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இந்த மண்டல பொறுப்பு என்பது முற்றிலுமாக கலைக்கப்படுகிறது. மாநில அளவுல இந்த ஐடி விங்க தரம் உயர்த்துறாங்க. அப்ப என்ன நடக்குது அப்படின்னாக்க, NRK Arunkumar அவர்களுடைய பொறுப்பு என்பது முற்றிலுமாக நிராகரிக்கப்படுகிறது. NRK Arunkumar அவர்கள் ஒரு வன்னியர் என்பதால் மாநில அளவிலான தொழில்நுட்ப பிரிவினுடைய பொறுப்பு என்பது அவருக்கு வழங்கப்படவில்லை. மாறாக யாருக்கு வழங்கப்படுது அப்படின்னாக்க ராஜ் சத்யன் அவர்களுக்கும் ராஜராஜ சோழன் அவர்களுக்கும் வழங்கப்படுகிறது. இவர்கள் இருவருமே கள்ளர்கள். மீண்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த மாநில பொறுப்பு என்பது பல்வேறு மண்டலங்களாக அவனுடைய தொழில்நுட்பத்துக்கு ஏற்றவாறு பணிச்சுமையை குறைக்க வேண்டும் என்பதற்காக மீண்டும் மண்டலங்களா மாத்துறாங்க. அந்த மண்டலங்கள்ல மிக முக்கியமானதுதான் தஞ்சை மண்டலம். இதுல பல்வேறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடங்கி இருக்குது. இந்த தஞ்சை மண்டலத்தை தொழில்நுட்ப பிரிவுக்குன்னு சொல்லிட்டு பொறுப்பாளர்களை நியமிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இன்னொரு விடயம், இந்த தஞ்சை மண்டலத்தை உள்ளடங்கி இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளுக்கு உள்ளடங்கி இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்கள், அதாவது மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க பெரும்பாலானோர் கள்ளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஏனோ தானோ சும்மா பேருக்கு வச்சுக்கோங்களேன், இந்த தொகுதியில யாராவது இருக்காங்களப்ப அந்த சமுதாயத்தை சார்ந்தவனா, அப்படி யாராவது ஒருத்தர் 2 பேரும் மட்டும்தான் இவங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த தஞ்சை மண்டலத்தினுடைய தொழில்நுட்ப பிரிவு என்பது போடப்படுகிறது. அதுல பாத்தீங்கன்னாக்க அறிவொளி என்பவர் மண்டல செயலாளராக பொறுப்பெடுக்கிறாரு. அடுத்தது தொழில்நுட்ப பிரிவினுடைய செயலாளராக ராஜசத்தின் அவர்கள் பொறுப்பேற்கிறாரு. அடுத்து மண்டலத்தினுடைய தலைவரா தியாகராஜன் அவர்கள் பொறுப்பேற்கிறாரு. இங்க இருக்கக்கூடிய பேர் ராசத் என்ற பேரு, காமராஜ் என்ற பேரு, அறிவொளி என்ற பேரு, தியாகராஜ் என்ற பேரு எல்லாமே யாரு அப்படின்னா ஒரே சமுதாயத்தை சார்ந்தவர்கள், கள்ளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இதுதான் முகப்பாட்டை படம் சொல்லியிருப்ப. இதுல சொன்ன இல்லையா தெளிவா, நம்ம கள்ளர்கள் பிடியில் சிக்கி தவிக்கும் டெல்டா மாவட்ட அதிமுக ஒரு பொறுப்பு போடுறாங்க. அது எல்லாம் யாருக்கு பெரும்பான்மையா போடப்படுது அப்படின்னாக்க ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்த கள்ளர்களுக்கு மட்டுமே போடப்படுகிறது. அரிதிலும் அரிதா ஒரு பொறுப்பு கிடைக்கும் இல்லையா, அது போலதான் ஒரு பொறுப்பு என்பது தஞ்சை பகுதியில மிகப்பெரிய அளவுல புகழ்பெற்ற பெயர் பெற்ற சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான திரு பாப்பா அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய திரு பாப்பா அவர்களுடைய இளைய மகனாக இருக்கக்கூடிய திரு பிரதாபோத்தன் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. பாப்பா பிரதாபோத்தன் அவர்களுக்கு மண்டலத்தினுடைய தொழில்நுட்ப பிரிவினுடைய மண்டல இணை செயலாளரான பொறுப்பு என்பது கொடுக்கப்படுகிறது. இது மிகப்பெரிய விமர்சையா. இப்ப பிரதாபோத்தன் அவர்கள் இருக்கிறார் இல்லையா, அவருடைய பெயருக்கு ஏற்றவாறு, அவருடைய குடும்பத்தினுடைய பாரம்பரியத்துக்கு ஏற்றவாறு அந்த குடும்பம் வாழையடி வாழையாக அந்த பகுதியில மிகப்பெரிய செல்வாக்கு கொண்ட குடும்பம். அங்க இருக்கக்கூடிய அனைவருமே மதிக்கக்கூடிய போற்றக்கூடிய ஒரு குடும்பம். அவருடைய குடும்பத்துல ஒருத்தருக்கு இந்த பொறுப்பு கொடுக்கிறாங்க. பிரதாபோத்தன் அவர்களுடைய பெயருக்கு ஏற்றவாறு அவருடைய அறிவும் அவருடைய படிப்பும் அவருடைய தெளிவும் ஆற்றலும் சிந்தனையும் மிகப்பெரிய அளவுல மேலோங்கியது. 2 MBA முடிச்சிருக்கிறாரு, ஒரு BE ஒரு PGDM முடிச்சிருக்கக்கூடிய அவருக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டது என்பது அந்த பகுதியில முழுக்க எடுத்துக்கிட்டோம்னா அங்க இருக்கக்கூடிய சுவற்று பகுதிகள், கடைவீதி பகுதிகள், பல்வேறு இடங்கள்ல இந்த பொறுப்பு திரு பிரதாபோத்தன் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு விழா கோலமா எடுத்து கொண்டாடக்கூடிய அளவிற்கு, உதாரணத்துக்கு ஒரு அமைச்சரா ஒருத்தவங்க பொறுப்பு இருக்கிறாங்க, ஒரு சட்டமன்ற உறுப்பினரா ஒருத்தவங்க பொறுப்பு இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கு எந்த அளவுக்கு உரிய பிரதித்துவம் கொடுக்கப்படுமோ அந்த அளவிற்கு வரவேற்பு திரு பாப்பா பிரதாபோத்தன் அவர்களுக்கும் கொடுக்கப்படுகின்றது. இந்த நிலை, அதாவது இந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நீடிச்சது அப்படின்னாக்க அது முழுமையா நீடிக்கல. காரணம், எப்படி துரைக்கண்ணு அவர்களுடைய மகன் வன்னியர் என்பதால் அவருக்கான பொறுப்பு புறக்கணிக்கப்பட்டதோ, NRK Arunkumar அவர்கள் வன்னியர் என்பதால் அவருக்கான பொறுப்பு பறிக்கப்பட்டதோ, அதே போல ஒரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த பேர் போன குடும்பத்துல பிறந்த பிரதாபோத்தன் அவர்கள் நாளைய தினம் இந்த பகுதியில ஒரு தலைவராகவோ ஒரு மிகப்பெரிய ஆளுமையாகவோ உருவெடுத்து விடக் கூடாது என்பதற்காக குறிப்பிட்டு அவர் வந்து அரசியல் பின்புலமும் பெரிய ஒரு பாரம்பரிய பின்புலமும் இருக்குது பாப்பா அவருடைய குடும்பம் அப்படின்றதுனால வந்துவிடக் கூடாது என்பதற்காக இருக்கக்கூடிய பர்சன் காமராஜ் அவர்கள், இவர்களுடைய அழுத்தத்தின் காரணமாக சொல்லப்படுகின்றது திரு பிரதாபோத்தன் அவர்களுடைய மண்டல இணை செயலாளர் பொறுப்பு என்பது பறிக்கப்படுகிறது. எந்த அளவுக்கு ஒரு கஷ்டமா இருந்திருக்கும், பெரிய அளவுல அது ஒரு வரவேற்பா அமையுது, எல்லார் மத்தியிலுமே கொண்டாடுறாங்க. சரி பரவாயில்லப்பா ஒருத்தர் வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகிழ்ச்சி ஒரு மிகப்பெரிய அளவுல நீண்ட நெடிய நாட்கள் கூட போவாத அளவுக்கு அவர் மீண்டும் பிரதாபோத்தன் அவர்களுடைய பொறுப்பு என்பது மீண்டும் மாவட்ட பொறுப்புக்கு அனுப்பப்படுகிறது. இது எல்லாருக்கும் யார் காரணம், இது எல்லாருக்கும் யார் மையப்புள்ளி, இதற்கெல்லாம் என்ன சூழல் அமைந்ததுன்னு பார்த்தா இந்த ஒரு நபர் மட்டும்தான், வி காமராஜ் என்று சொல்லக்கூடிய கள்ளர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். இந்த காமராஜர் இருக்கார் இல்லையா, ரா காமராஜ், இவரு வி காமராஜ் என்று இப்ப நம்ம ஏன் சொன்னோம் தெரியுமா? ஆர் காமராஜ் தான் அவருடைய இனிஷியல். VVK Kamaraj என்று தற்போது பெரிய அளவுல புகழப்பட்டு வரார். வன்னிய விரோத செயல்களை மேலெடுக்கக்கூடிய ஆர் காமராஜ் அவர்கள்.
ஒரு சமுதாயம் கல்வியில, பொருளாதாரத்துல, வேலைவாய்ப்புல, அரசியல்ல, அதிகாரத்துல, அங்கீகாரத்துல, ஆளுமையில முன்னேறி வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல அதே சமுதாயம் இந்த பகுதியில நம்மை மீறி வளர்ந்துவிடக் கூடாது, நம்மை தாண்டி ஆளுமைமிக்க ஒருவராக வந்துவிடக் கூடாது என்பதற்காக இத்தகைய கொடுஞ்செயலை செய்ய தொடங்கியிருக்கிறார் நம்மளுடைய வி காமராஜ், வன்னிய விரோத காமராஜ், VVK Kamaraj அவர்கள். அரசியல் அதிகாரத்தை இன்னும் பெருமளவுக்கு பல்வேறு கட்சிகள் ஆளுமையா வர முடியலன்னு சொல்லிட்டு நம்ம ஏங்கி தவிச்சிட்டு இருக்கிறோம். அங்க இருக்கக்கூடிய பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கான நியதி என்பது புறக்கணிக்கப்படுகிறது. எந்த சமுதாயத்தும் முன்னுரிமையில கிடையாது. அதிலும் குறிப்பிட்டு வன்னிய சமுதாயம் வந்துடக்கூடாது. ஒரு பறைய சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு முன்னிலைப்படுத்தி ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுமானா கொடுக்கப்படாது. பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு முன்னிலை பொறுப்பு கொடுக்கப்படுமானா கொடுக்கப்படாது. அதிலும் குறிப்பிட்டு வன்னியர்களுக்கு ஆகவே ஆகாது. காரணம், தான் அரசியல் ஆளுமையாக இருக்க வேண்டும், தான் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், தம்மை மீறி இந்த டெல்டா பகுதியில ஒருத்தர் வந்துவிடக் கூடாது என்பதற்காக நம்முடைய திரு காமராஜ் அவர்கள் இது போன்ற செயலை அந்த பகுதியில செய்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் அந்த பகுதியில இது குறித்து விசாரித்தோம். இருந்த மாதிரி செய்தியில நெற்றிக்கல்ல பார்த்தோம். மேலும் இந்த இடத்துல ஒரு அதிருப்தி இவர் மீது இருக்குதா, இது உண்மையா, ஏன்னா ஊடகங்களை வர செய்தி அப்படி நம்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு விசாரித்த போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் 80% மக்கள் இவருக்கு எதிர்ப்பான கருத்துக்களை தான் முன்வைத்தாங்க. இவருடைய செயல்பாடுகளின் மீது மிகப்பெரிய அதிருப்தி இருப்பதா நம்மளால பார்க்க முடிகின்றது. ஒரே வார்த்தையா சொன்னாங்க, இன்னொரு முறைலாம் வந்து அவர் எலெக்ஷன்ல நின்னுட போறாரு, அவரை சார்ந்தவங்க அவர் யாரையாவது ஆதரிச்சுங்கன்னா கூட, ஆதரிச்சு ஒரு வேட்பாளரை நிறுத்தினா கூட அவங்கள நாங்க தோல்வி அடைய செய்வோம். இங்க சாதியே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பாக இருந்தது அரசியல்ல. ஆனால் இந்த சாதி தான் இந்த அரசியலில் இருக்க வேண்டும் என்கிற அளவிற்கு இவருடைய செயல்பாடும் இவருடைய வருகையும் இவருடைய அத்துணை செயல் திட்டங்களுமே மாறி இருக்குது. இவரை முற்றிலுமா நாங்க புறக்கணிப்போம்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு பகுதியிலும் இது போல நடந்து கொண்டிருக்கின்றது. நாம் என்ன செய்ய வேண்டும்? விழித்து உணர்வு வேண்டும். நம்ம முதல்ல நம்மகிட்ட ஒரு விழிப்புணர்வு இருக்க வேண்டும், விழித்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா இவர்கள் எல்லாமே நம்மை புறம் தள்ளி விடுவார்கள். அதற்கு முன்பாகவே நாம் விழித்து கொண்டு விழித்தெழுந்து விழிப்புணர்வோடு இவர்கள் போன்றவர்களை புறக்கணிக்க வேண்டும். புறக்கணிப்பு என்பது மிகப்பெரிய ஆயுதம். வன்னியர்களுடைய விரோத செயலை, வன்னியர்களை பின்னுக்கு தள்ளக்கூடிய செயலை யார் செய்தாலும் அவர்களை இந்த சமுதாயம் ஒன்று திரண்டு ஒற்றுமையாக புறம் தள்ள வேண்டும், புறக்கணிக்க வேண்டும். அப்போதுதான் நாம் அரசியல் அதிகாரத்தை முழுமையாக கைப்பற்ற முடியும் என்று கூறிக்கொண்டு, டெல்டா மாவட்டத்தில் இது போன்ற தொடர் செயல்கள் இவரால் ஏற்படுமே எனில் இவருடைய அரசியலை நாம் முழுமையாக புறக்கணிக்க வேண்டும். இது போன்று பல்வேறு மாவட்டங்களில் வன்னியர்களுக்கு எதிரான விரோத செயல்களை யார் செய்தாலும் அவர்களை புறக்கணியுங்கள் வன்னியர்களை என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.